ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல சூப்பரான ஐம்பொன் ஜிம்கா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் இங்க போற கலெக்ஷன்ஸோட கேட்டலாக்லாம் வேணா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த அழகான பியோர் ஐம்பொன் இலைத்தோடு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஒரு சூப்பரான ஒரு கம்மல். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், ஒரு நல்ல கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம இந்த கிஃப்டை வந்துட்டு கொடுத்துடலாம். ஒரு அமேசிங்கான கம்மல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே வந்துட்டு இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா one double nine plus shipping மட்டும் தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த கியூட்டான பியோர் ஐம்பொன்ல மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்க இந்த ஜிம்கா தான். ரொம்பவே வந்து கியூட்டா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, சின்ன சைஸும் இல்லாம மீடியம் சைஸ்ல இருக்கும். இதோட ஜிம்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா மேலேயுமே உங்களுக்கு லீஃப் டிசைன்ல வந்துட்டு அந்த ஜிம்காவுக்கு மேல இருக்க தோடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜிம்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கோல்டன் பால்ஸ்லாம் பேர்ல்ஸ்லாம் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just four fifty rupees plus shipping மட்டும்தான். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். Just four fifty rupees plus shipping. Next one பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல ரியல் கோல்ட் லுக்ல இருக்கக்கூடிய பியூர் ஐம்பொன் ஜிம்கா தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ல வந்துட்டு தோடு வந்துட்டு வந்திருக்கும். கீழே வந்துட்டு அந்த ஜிம்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதோட பிரைஸ் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா three twenty five plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just three twenty five plus shipping. So next one பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த பிங்க் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ல வந்துட்டு உங்களுக்கு மேலே ஸ்டட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கும். ஜிம்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டுலேயே வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டுல குட்டி ஒரே ஒரு பேர்ல்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ ரொம்ப கியூட்டான அழகான ஒரு ஜிம்கா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three fifty rupees plus shipping வரும். ஸோ ஒரு கியூட்டான ஜிம்கா three fifty rupees plus shipping மட்டும்தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கலர் காம்பினேஷனுமே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ல வந்து இருக்கும். ஒயிட், ரூபி, எம்ரால்டு மூணு கலருமே வந்து மிக்சடா வந்திருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூட்டா அழகா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் கலர்லேயே கொடுத்துருக்கோம். ஸ்டோன் ஒர்க் இல்லாம ஜிம்கா கொடுத்துருப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் சிங்கிள் பேர்ல் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு. Just three fifty rupees plus shipping மட்டும் தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பியோர் ஐம்பொன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ல வந்திருக்க இந்த ஜிம்கா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டு ஃப்ளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கும். பாஸ் பண்ணு.
ரொம்ப கியூட்டா அழகான இந்த ஜிம்கா கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோல்டன் பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருவாங்க. குட்டி குட்டியா மணி கோல்டன் கலர்ல இருக்க மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்லேயே வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகான இந்த ஜிம்காவோட ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா four double nine plus shipping மட்டும்தான். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just four double nine plus shipping. Next one பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஜிமுக்கா தான். உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்துட்டு மேலே ஸ்டட்டில் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் வந்திருக்கும். ஒயிட் வித் ரூபியில வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிம்காவில் உங்களுக்கு கோல்டுலேயே கோல்ட் கலர்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கே இருக்காது. ரொம்பவே கியூட்டா அழகான ஒரு இதோட ப்ரைஸ் வந்துட்டு three twenty five plus shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just three twenty five plus shipping. So next one பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு கலெக்ஷன்ஸ். பிக் சைஸ்ல ஸ்டட்டுமே கொஞ்சம் பெரிய சைஸா, ஜிமிக்கி வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஜிமிக்கா ரொம்பவே கியூட்டா அழகா உங்களுக்கு ஜிமிக்கி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Pink with white colour stone work பண்ணி ரொம்பவே கியூட்டா அழகா இந்த டிசைன்லாம் வந்துட்டு வந்திருக்கும். கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் பால் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகான இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா five twenty five plus shipping மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just five twenty five plus shipping மட்டும்தான். ரொம்பவே கியூட்டான அழகான ஒரு ஜிம்கா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.